குரு வாழ்க, குருவே துணை, குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். நான் சேலத்திலிருந்து அஸ்ட்ரோ மீனம் ராதா பேசுகிறேன். இந்த வீடியோல தொழில் தொடங்கிட்டேன், எனக்கு அந்த தொழிலால மிகுந்த பாதிப்பு, அதாவது நஷ்டமாகுது அப்படிங்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை தொழிலுக்காக கடன் வாங்கி போட்டுக்கிட்டே இருக்கேன், லாபம் இல்லை அப்படின்னு மனம் நொந்து போனவர்களுக்கு இது மிக சரியான ஒரு பரிகாரம். செஞ்சு பாருங்க. இப்ப அந்த தொழில் செய்யறாரு இல்லைங்களா, அவருடைய ஜாதகத்துல என்ன லக்னம் அப்படிங்கிறத பாருங்க. அந்த லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி பதினோராம் அதிபதி ரெண்டு பேர் இருக்காங்க இல்லைங்களா. தொழில் செஞ்சா தொழிலை சொல்லக்கூடியவர் பத்தாம் அதிபதி, தொழில்ல லாபத்தை கொடுக்கக்கூடியவர் பதினோராம் அதிபதி. இந்த இரண்டு பேரும் சரிங்களா, இந்த இரண்டு ராசிகளையும் இந்த இரண்டு ராசிகளையும் இணைக்கின்ற நட்சத்திர புள்ளி எதுவோ அதை எடுத்து நம்ம அதற்குரிய பரிகாரத்தை செய்யும் பொழுது நிச்சயமாக தொழில்ல வெற்றி கிடைக்கும். இப்ப உதாரணம் பாருங்களேன். இப்ப தொழில் செய்யக்கூடியவர் ரிஷப லக்னக்காரன்னு வச்சுக்கோங்க. அப்ப அவருக்கு தொழில் ஸ்தானமா எது வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கும்பம் வரும். கும்பம் தான் அவருக்கு பத்தாவது வீடு, அதுதான் அவருடைய தொழில் ஸ்தானம். இப்ப தொழில் ஸ்தானாதிபதி எங்க வேணா இருக்கட்டுங்க, லக்னாதிபதி எங்க வேணா இருக்கட்டும், என்ன கிரகம் எப்படி இருந்தாலும் சரிங்க, தொழில் செஞ்சிட்டு இருக்கிறாரு, அவருக்கு லாபம் இல்லை. அந்த கான்செப்டுக்கு என்ன பரிகாரம் செய்யணுங்கிறதா இங்க பார்க்க போறோம். ஓகேங்க. இப்போ ரிஷப லக்னம், ரிஷப லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி சனி பகவான், பதினோராம் அதிபதி குரு பகவான். அப்ப இந்த இரண்டு ராசிகளையும் இணைக்கின்ற நட்சத்திர புள்ளி பாத்தீங்க அப்படின்னாக்கா அது பூரட்டாதி. சோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, சனிக்கிழமை சொர்ணாகர்ஷண பைரவர் இவரை வழிபாடு செஞ்சுட்டு வர வர நிச்சயமாக தொழில வெற்றியும் பொருளாதார முன்னேற்றமும் உண்டாகும். இது நான் ரிஷப லக்னத்துக்கு மட்டும் சொல்லியிருக்கேன். இதை போலதான் ஒவ்வொரு லக்னத்துக்கும் பத்தாம் அதிபதி பதினோராம் அதிபதி யாரோ அவருடைய ராசியை இணைக்கின்ற நட்சத்திரம் எதுவோ அதை இணைத்து நாம் பரிகாரம் செய்ய வேண்டும். நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.